அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் மதுக்கரை அருகே உள்ள நாச்சிபாளையம் பகுதியில் ஒரு வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் ஒன்று மனித காலை கவ்விக்கொண்டு சென்றிருக்கிறது. இதனை பார்த்த நாயின் உரிமையாளர் அருகில் இருந்த காட்டுப்பகுதிக்கு சென்று பார்க்கும்போது அங்கு ஒரு பெண் எரிந்த நிலையில் சடலமாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக மதுக்கரை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காட்டுப்பகுதியில் கிடந்த பெண்ணின் சடலத்தையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதன் பின்னர் இந்த சம்பவம் கொலையா அல்லது வேறேதேனும் காரணத்தால் அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டாரா என்பது குறித்தும் போலீசார் தீவிரமான விசாரணையை தொடங்கினார்கள். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் எரிந்த நிலையில் கிடந்த பெண் பத்மா, வயது ஐம்பத்தாறு என்பதும் அவர் வழுக்குப்பாறை பகுதியிலுள்ள அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு ஆங்கில ஆசிரியராக வேலை பார்த்து வந்ததும் தெரிய வந்தது. இவருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். மேலும் இவருடைய மகள் வழக்கறிஞராக இருப்பதும் மகன் கல்லூரியில் படித்துக் கொண்டிருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கடந்த மார்ச் பதினேழாம் தேதி வழக்கம் போல பள்ளிக்கு செல்வதாக வீட்டில் இருந்தவரிடம் கூறிவிட்டு சென்ற ஆசிரியரான பத்மா மீண்டும் வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக மதுக்கரை காவல் நிலையத்திலும் புகாரும் அளிக்கப்பட்டும் உள்ளது. இந்த நிலையில்தான் அவரது வீட்டிலிருந்து சுமார் நான்கு நானூறு மீட்டர் தொலைவில் உள்ள குப்பை எரிக்கும் இடத்தில் ஆசிரியை பத்மா சடலமாக கண்டெடுக்கப்பட்டு இருக்கிறார். இவ்வாறு தெரிய வந்ததை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள மக்களிடம் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். மேலும் தடயவியல் நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்தில் தடயங்களையும் சேகரித்தும் சென்றனர். பிரேத பரிசோதனை முடிவுக்கு பிறகே இறப்புக்கான முழுமையான காரணம் தெரியவரும் எனவும் கூறப்படுவதால் பல்வேறு கோணங்களிலும் போலீசார் தங்களுடைய விசாரணையை முடக்கிவிட்டிருந்தனர். இந்த நிலையில்தான் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்யும் போதுதான் நாச்சிப்பாளையம் நயகரா பெட்ரோல் பங்கிற்கு சென்ற பத்மா அங்கு நூறு ரூபாய்க்கு பாட்டிலில் பெட்ரோல் வாங்கி சென்ற சிசிடிவி காட்சிகள் போலீசாருக்கு கிடைத்தது. இதனால் பத்மா தனக்குத்தானே பெட்ரோலை ஊற்றி தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார் என போலீசாருடைய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. ஆனால் எதற்காக இந்த தற்கொலை செய்து கொண்டார், என்ன காரணம் என தெரியவில்லை. தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சித்தகமான திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது கல்லூரியில் படித்து வரும் பத்மாவுடைய மகன் அண்மையில் ஆன்லைன் கேமில் பணத்தை இழந்ததாக போலீசார் தரப்பிலிருந்தும் கூறப்படுகிறது. இதனால் பத்மா கடந்த சில தினங்களாக சரியாக தூங்காமலும் வீட்டில் இருப்பவர்களிடம் சரியாக பேசாமலும் கடுமையான மன உளைச்சலில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இறப்பதற்கு முன்பு கூட பத்மா தான் அணிந்திருந்த நகைகள் அனைத்தையுமே வீட்டிலேயே கழற்றி வைத்துவிட்டு சென்றதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாக ஆசிரியை கொலை செய்யப்படவில்லை எனவும் அவர் தற்கொலை செய்து கொண்டார் எனவும் மதுக்கரை போலீசார் தெரிவித்துள்ள நிலையில் தற்போது இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணையும் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.